அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் முதலாவதாக யார் வந்து வேணும்னே சாப்பாடை சாப்பிட்றாங்களோ இல்லைனா தண்ணீரை குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. நாம் மறந்த நிலையில் சாப்பிட்டோம், தண்ணி குடித்தோம் அப்படின்னா அதனால நோன்பு முறியாது. இரண்டாவதாக பார்த்திங்க அப்படின்னா சொட்டு மருந்து, குளுக்கோஸ் ஊசி இதெல்லாம் போடுறதுனால நமக்கு நோன்பு முறியாது. ஆனால் சொட்டு மருந்து போடுறப்ப அதோட சுவை நமக்கு தொண்டையில் அடையுது அப்படின்னா அந்த சமயத்தில் நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. இன்னும் நம்ம குளுக்கோஸ் வந்து தெம்புக்காக வேணும்னே போட்டோம் அப்படின்னா அதனால நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. இன்னும் ஊசி வந்து நம்ம தெம்புக்காக போட்டோம் அப்படின்னா அதுவும் நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்குது. அவசர நிலையில் போடுறதுனால நோன்பு முறியாது. மூணாவதாக நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் கணவன் மனைவி சேர்றதுனால நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. நான்காவதாக சுய இன்பம் செய்கிறதுனால நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. ஆனால் அது கனவாக இருக்கிற பட்சத்தில் நோன்பு முறியாது. அடுத்ததாக வேணும்னே வாய் நிரம்ப நம்ம வாந்தி எடுத்தோம் அப்படின்னா அதனால நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. இந்த நோன்பை நம்ம கலா செய்யணும். அதுவே நமக்கு தெரியாத நிலையில் வாந்தி வந்துச்சு அப்படின்னா அதனால நோன்பு முறியாது. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு ஹைல் ஏற்பட்டாலோ அல்லது நிஃபாஸ் ஏற்பட்டாலோ அதன் மூலியமாக நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. இந்த நோன்பையும் நம்ம கலா செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்த இந்த நிலைகளில் நோன்பு முறியக்கூடியதாக இருக்குது. அதிலேருந்து தவிர்ந்திருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் நம்மளுடைய நோன்பை கவனமாக வச்சு நம்மளுடைய நன்மைகளை நோன்பின் மூலியமாக அடைய அல்லாஹ் நாம் அனைவரையும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.